டிஸ்கவர் Q-Technology விளையாட்டு செயல்திறன் சேவையில் புதுமை. நான் நிக்கோலஸ் டெஸ்ஜார்டின்ஸ், Q Technology நிறுவனர், ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் மற்றும் முன்னாள் வலிமை விளையாட்டு வீரர். விளையாட்டு உலகில் ஒவ்வொரு நொடியும் கணக்கிடப்படுகிறது, ஒவ்வொரு அசைவும் மாற்றத்தை ஏற்படுத்தும். Q-Technology ஒரு புரட்சிகர அணுகுமுறை மூலம் தடகள திறனை மாற்றுவதன் மூலம் தனித்து நிற்கிறது. நரம்பு மண்டலத்தை மேம்படுத்துதல் மற்றும் அதிகரித்த செயல்திறனுக்கான தோரணை. Q தொழில்நுட்பம் எவ்வாறு செயல்படுகிறது? இது போஸ்டுரல் நியூரோஸ்டாபிலைசேஷன், பயோபிசிக்ஸ் மற்றும் இன்ஜினியரிங் ஆகியவற்றில் ஆழமான ஆய்வுகளை அடிப்படையாக கொண்டது. நரம்பு மண்டலத்தின் ஒழுங்குமுறை மற்றும் தோரணையை ஒத்திசைப்பதன் மூலம் உடல் விரைவாகவும் துல்லியமாகவும் மேலும் சக்தி வாய்ந்ததாகவும் பதிலளிக்க உதவுகிறது. எடுத்துக்காட்டாக, எங்கள் Q-Pro இன்சோல்கள் மேம்பட்ட மோட்டார் கட்டுப்பாட்டிற்காக மூளை மற்றும் தசைகளுக்கு இடையே ஒரு உகந்த இணைப்பை செயல்படுத்துகிறது, ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கிறது மற்றும் செயல்பாட்டு வலிமையை அதிகரிக்கிறது. விளையாட்டு வீரர்களுக்கு என்ன நன்மைகள்? வேகம் மற்றும் வினைத்திறன், ஏனெனில் நரம்பு இணைப்பு மேம்படுத்தப்பட்டதற்கு நன்றி, Q தொழில்நுட்பம் எதிர்வினை நேரத்தை குறைக்கிறது மற்றும் சுறுசுறுப்பை அதிகரிக்கிறது. இயக்கத்தில் துல்லியம், ஏனெனில் ஒவ்வொரு சைகையும் மிகவும் கட்டுப்படுத்தப்படும், ஒவ்வொரு இயக்கமும் மிகவும் துல்லியமானது. அதிகரித்த வலிமை மற்றும் சகிப்புத்தன்மை, ஏனெனில் தோரணை குறுக்கீட்டை குறைப்பதன் மூலம் அதிக வலிமை மற்றும் சகிப்புத்தன்மையை அடைய உங்களை அனுமதிக்கிறது. துரிதப்படுத்தப்பட்ட மீட்பு, Q தொழில்நுட்பம் உடலை உகந்த சீரமைப்பில் வைத்திருப்பதன் மூலம் தசைகளை மீட்டெடுக்க உதவுகிறது. நீங்கள் ஒரு தொழில்முறை விளையாட்டு வீரராக இருந்தாலும், அமெச்சூர் அல்லது பயிற்சியாளராக இருந்தாலும், Q தொழில்நுட்பம் மாற்றியமைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது கிராஸ்ஃபிட், பளு தூக்குதல், போர் விளையாட்டு, ஓட்டம் மற்றும் பலவற்றின் ரசிகர்களை இலக்காக கொண்டது. துல்லியம், வேகம், சகிப்புத்தன்மை மற்றும் வலிமை ஆகியவை அவசியமான எந்த ஒரு ஒழுக்கமும் இந்த முன்னேற்றத்திலிருந்து பயனடையலாம். உங்கள் செயல்திறனில் புரட்சியை ஏற்படுத்த தயாரா? உங்கள் உடற்பயிற்சிகளில் Q தொழில்நுட்ப வேறுபாட்டை சோதித்து உங்கள் சக்தி மற்றும் செயல்திறனில் உடனடி விளைவுகளை பார்க்கவும். qstore.fr இணையதளத்திற்கு சென்று இப்போது ஒரு சோதனையாளருடன் சந்திப்பு செய்யுங்கள்.